பாப்பா
இன்னைக்கு வரை செலுவு மாமா வராத போயிட்டாரு.
இந்த ஊரான ஊருக்குள்ள நான் தலை தலைன்னு தக்காளி பழமாட்டோம், செவச்சவனு செவ்வாழை பழமாட்டோம்,
ஆ ஆ ஆ ஆ
ஏடா பூதியில ஏய் பூதியில என்ன புராணா பூந்திச்சு?
பழ பழன்னு
அவ அவளையே கேளு, அவளையே கேளு.
எதுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடுற?
ஏண்டா பிள்ளை எப்படிறா? பிள்ளை எப்படி
இல்ல யாருமே வாங்குறா.
அருமையா எடுக்கிறாடா டேய்.
அருமையாக்குறேன்.
பளபளன்னு வாழை தண்டாட்டம் வந்திருக்கிறனே, என்கிட்ட நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ பாப்பா பாரு, பையன் இருக்கிறான்.
ஓய் அட எந்திரிச்சு வாங்க அப்படி.
ஏய் அப்படி இல்லடா, புதுசா ஒரு ஆள் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஆ ஆ புதுசா ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அது சாதாரணம் இல்ல, அப்படி ஏர்செல் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
யாரு? அப்படியா?
ஆமா, அப்படி வடச்சட்டி கமுத்துற மாதிரி ஆளுங்க ஆள் தானே வேணும். அங்க ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கிறேன் பாரு, நல்லா ஜவப்பா நல்லா கருன்னு சிறத்தட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன் பாரு, அவங்ககிட்ட போய் சொல்லு.
பாப்பா பாரு, நம்ம பையன் இருக்கிறான், அவன்கிட்ட போய் பேசு.
அண்ணா அவர் நல்லா பேசுவாரா?
ஓய்
ஆ அதெல்லாம் அருமையா பேசுவான். என்ன கிடைக்காத குடும்பம் ஒண்ணுதான், ஈஸி சொசைட்டில கூட ஊத்தி விடுவான்.
என்னடா அடே சண்டை.
ஆ அப்பேற்பட்டவன்.
அண்ணா அவர் நல்லா காதல் பண்ணுவாரா?
ஆ ஆ
டேய்
ஓய்
காதுல பண்ணா ஜீவந்திரமடா கண்டார் விட்டு பண்ண பவுடர் போடாத நேரத்துல.
இல்ல கோபாப்பா
ஆ ஆ
அண்ணா அவர் எப்படி இருப்பாரு? நல்லா அழகா இருப்பாரா?
அதெல்லாம் அருமையான அழகு, சூப்பரா இருப்பான்.
அப்படியா? அண்ணா நீ சொல்றது பார்த்தா இப்பயே அவர்கிட்ட போகணும் போல இருக்குது.
போயா போயா போயிட்டு வா, போயிட்டு வா.
நான் போய் பாக்கட்டுமா? டேய் ஏடா புண்டவாயிட?
ஏய் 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 யாரக்கடு புண்டா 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 பாரா.
ஏய் என்னடா என்னடா பெரிய அப்படி பாக்குற
கீழே என்னடா தெரியுது? ஏடா பெரியப்பா போட்டு புலத்துறான்.
ஏய் அப்படியெல்லாம் பேசாதே.
சரி
ஏய் பெரிய மனுஷன் அப்படி பேசாதடா.
பெரிய மனுஷன் செட்டுலயே பெரிய மனுஷன் வந்தா ஒன்னா நம்பர் சில்லறா புண்டை. வர்றப்ப சொல்லிட்டு கொஞ்சம் ஆடிச்சு கடத்து கொடுக்க மாட்டேன் திருட்டு புண்டை.
ஏய் பெரியப்ப கிட்ட போய் ஆண்டு கேட்ட ஆறா தருவா?
அவன் மட்டும் அங்கிட்ட பீடி கேக்குறான்.
வணக்கம் வணக்கம். இங்கே என்ன திரும்ப
வேற அவரே
கத்திரிக்கோள்
டேய்
ஆ
கோவிக்காத.
அப்படி இங்கே திரும்ப
ஏடா புண்டை வாயிட?
ஏயா
முன்னாடி முன்னாடி ஆளுக்கு முன்னே முதல் லைனில் நான் தான் உட்காந்துருக்குறேன்.
ஏடா வாங்கி திங்கிறவனே, வலிச்சு நக்கிறவனே, அங்க போனவனே இங்க போனவனே, ஏண்டா
ஆ
இங்கே பாரு, இங்கே பாரு.
குழலுக்கார பொண்டாட்டி புண்டை நக்கிறவனே, ஏண்டா ஒரு அழகான பிள்ளை தளத்தலடு தக்காளி பழமாட்டோம், செவச்சவனு செவ்வாழை பழமாட்டோம், பழ வளது வாழை தண்டாட்டம்.
ஆ ஆ ஆ ஆ அடிக்காத பேச்சு பொம்மால வாத்தா.
ஏய் ஒரு பிள்ளை வந்துட்டா போதும் மத்தாளக்கார புண்டை வாங்கி நீ ஏன்டா இப்படி தூக்கி பிடிச்சிட்டு வர்றீங்க?
ஏண்டி ஏண்டி கம்ம காட்டுல போனவள, சோள காட்டுல போனவள, கரும்பு காட்டுல போனவள, ஏண்டி ஒரு மூணு தேங்காய் கொஞ்சம் பூச்சாடி வாத்தா புண்டா முன்னாடி வாய் பேசுறா.
யாரு? நானா? டேய் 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 அப்பா,
அப்படி பட்டாரி கிழிச்சு விடுவாமா. டேய் அருணே ஒழுங்கா சொல்லி வச்சிராமா.
என்னடா டேய் என்கிட்ட இப்படி பேசுன, இந்த பக்கம் ஒரு வரல இந்த பக்கம் வரல கூட டருன்னு கிழிச்சு விட்டுருவேன்.
நீ அப்படித்தான் கிழிப்ப.
ஆ
நீ அதுக்கு முன்னாடியே நானு கோல்சேரி பட்டியில ஏ நல்லா கட்டுறே மத்தலகாரடே கோல்சேரி பட்டியில மூணு ரூபாய்க்கு பிளேடு வெட்டி புண்டி வடவழி ஆக்கி போடுவாங்க.
என்ன பண்ணுவ? ஆ டேய் அண்ணா, நீ என்னை விட பெரிய ஆளா இருப்பியாட்டு இருக்குது.
ஓய் ஓய், ஆ
நாம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாம்.
ரெண்டு பேரும் வாத்து போயிடலாயா.
டேய் அப்படி கிடையாது.
ஆ
மாடு மாடு ஒண்ணு சேர்ந்தா, மனசு மனசு ஒண்ணு சேர்ந்தா
மலை மேல போலாம், அருணை கூட்டிட்டு சோளக்காட்டுக்கு போலாமா?
எதுக்கு?
வேலை பண்ணத்தான் நல்லா பண்ணுவான்.
டேய் நீ பார்த்தா உனக்கு ஒண்ணு வருமே, இப்ப வரலையா?
ஐயா எனக்கு வருதா அண்ணனை போயிட்டு வந்துடுறாயா.
என்ன அது?
ஈத்தம் கேட்டியா வருது.
அப்படி கிடையாதுன்னா நீ பாட்டில விடுவியா?
ஆ
ஏ ஏன்னா
அது மட்டும் ஆகாது. இப்படிதான் சின்ன வயசுல விட்டு அது எங்கேயோ உடஞ்ச பாட்டில் அடிக்குது. கிழிச்சுட்டு ஏழு தையலு.
ஓ அப்பா, அப்படி கிடையாது. நீ பாடையில போறத நான் பார்க்கணுமே.
ஆற கேட்டு வெட்டி காலம் அஞ்சே முக்கால் மணிக்கு போறான்.
ஏன்
நல்லா கேட்டு ஏன் எவ்வளோ பாடுறேன்.
அப்படி கிடையாதுன்னா நான் நீ காதல் பண்ணுவியா?
ஆ ஆ ஐயா சிக்கி வந்துருமாயா.
ஏண்டா
என்ன தோல் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டா.
அப்படி கிடையாது.
ஆ
ஒரு அழகான ஒரு சினிமா பாடம் எடுத்து விட.
ஆடா
போச்சுடா போதுடா, முடிஞ்சுடா, சோழி சுத்தப்படா.
யார ஓடி முட்டாங்க. ஐயோ என்ன பாட்டு கேட்டா?
அழகான ஒரு சினிமா பாட்டு.
அடா ஐயா பக்கத்துல வாடா.
நீ பழசுல விடுவியா புதுசுல விடுவியா?
ஐயா உனக்கு எதிராயா வேணும்?
அண்ணா நீ பழசுல விட்டாலும் எனக்கு பிடிக்காது, புதுசுல விட்டாலும் எனக்கு பிடிக்காது.
ஆ ஆ
நீ நடுவுல விட.
அதுக்கெல்லாம் அருணுங்கிறாயா.
ஏய் ஏன்டா இப்படி ஆணவத்துல அழியிற?
நல்லா பண்ணுவான்.
அந்த பையன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுடா.
ஆறுல அத்தோட்டு பையன் தான். அதனால போய் என்ன?
உனக்கு அத்துட்டு பையன்னு எனக்கு தம்பிடா.
ஆ தம்பி இல்ல, நான் மறக்காது. ஆ
அண்ணா ஒரு அழகான ஒரு சினிமா பாடல் எடுத்து சீக்கிரம் விடு.
சீக்கிரம்.
ஆ
பதினாறும் நிறையாத பருவமங்கை இவ கதலிக்க தெரியாத கெழுட்டு புண்டை.
என்னடா பாட்டுது?
டேய் ஏண்டா உங்க வீட்டுல எல்லாம் போட முழுவ சோடி போட சொல்லாம முழுவ.
அதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல மூணு பழம் விழுந்துருண்டி.
டேய் என்னடா இப்படி பாட்டு? இந்த பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்கல.
உனக்கு புடுக்கலன்னு ஜனத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே.
டேய் இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலன்னா.
அடா பிடிக்கல.
ஆஹா
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூ சூ மாறி சூ சூ மாறி காட்டு பக்கம் போவாத தொட்டி கடைக்கு ஜாகிரி சூ சூ மாறி சூ சூ மாறி தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள அந்த தாத்தி மாமா புண்டக்குள்ள.
டேய் நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஏப்ல
நீ எல்லாம் இப்படியே தான்டா போவ.
ஆ வெடிஞ்சால இப்படியே தான் போறது.
டேய் நீ எல்லாம் நாசமா போயிருவடா.
நான் நாசமா பண்ண நீ மாசமாய் போயிருவல.
டேய் அந்த அம்மா உனக்கு ஒரு கரண்டி என்ன கொடுத்துருண்டா?
கொடுக்கறதே கொடுக்குறதே ஒரு பதினஞ்சு டின்னா கொடுக்க சொல்லு.
எதுக்கு?
எங்க அம்மா வரப்பயே குழம்புக்கு எண்ணெய் இல்லைன்னு சொல்லிச்சு, அதனால அதை வாங்கிட்டு போயிடுறேன்.
அட அப்படி கிடையாது அண்ணா.
ஆ ஆ
நல்ல ஒரு சினிமா நல்ல ஒரு நையாண்டி பாட்டை எடுத்து விட.
ஐயா உனக்கு காலையில வா ஏறுவடி எட்டாவதாயா.
அண்ணா
ஆமா ஏகப்பட்டது கிடக்குது.
சரி அண்ணா, அப்படியாக இருந்தாலும் போனால் போகட்டும், நாம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
இருந்தாலும் போனால் போகட்டும், போனால் போகட்டும்.
சீரான சிங்கார பொன்மேடை.
ஆமா, கோசேரிப்பட்டி.
இந்த ஊரினுடைய பெயர் என்ன? பூசாரிப்பட்டி.
பூசேரிப்பட்டில செவிட்டு புண்டா கோசேரிப்பட்டி.
கோசேரிப்பட்டியா? கோசேரிப்பட்டி என்றால் நம்மை போல் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு. இங்கு ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், நமது அருமை சகோதர சகோதரிகள்.
ஆமா, ஆ தாய்மார்கள். ஆ ஆமா, ஆ மா
அண்ணா, முக்கடிகளில் சிறந்ததுமா, ஆங்கில மாதங்களில் சிறந்ததுமே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை என மூன்றையும் சேர்த்து மா மேதைகளாக அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றவர்களுக்கும் நம்மளுடைய ஓம் சக்தி ஸ்ரீ பச்சையம்மன் நாடக சபாவின் சார்பாகவோ நம்மளுடைய வாத்தியார் அவர்களின் சார்பாகவோ நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மே ஆமா, ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் எதற்காக இந்த அரங்கேற்ற மேடை?
ஆமாம்மா. இருந்தாலும் என்ன அமாவாசை திதியை முன்னிட்டு என்ன அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி
அமாவாசை திதியை முன்னிட்டு இன்று பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய பச்சியம்மனுக்காக அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம் எடுக்கக்கூடிய பச்சியம்மனுக்காக இன்று ஓரிரவு நாள் சதுர்நாட்டியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆ ஆ ஆமா, ஆ
இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகத்தின் பெயர் என்னடி?
ஆமா, ஆயா கூதி ஆளுக்கு பாதி.
ஏய், ஆயா கூலி ஆளுக்கு பாதி.
ஆறு வாய் பேசாதீங்க. பெரியப்பா என்னங்க பெரியப்பா?
ஆயா கூலி ஆளுக்கு பாதிக்கிறாங்க போயா.
ஆ ஆ சரிங்க பெரியப்பா. ஆயா கொடுக்குற கூலி ஆளுக்கு பாதி.
அண்ணா, அந்த நாடகம் எல்லாம் இல்ல.
ஆ ஆ
விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
ஆ ஆ
விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பரசுராமன் சண்டை என சொல்லக்கூடிய நாடகம்.
ஆ ஓ, பரசுராமன் சண்டை.
ரேணுகாதேவி சம்ஹாரம் பரசுராமன் சண்டை என சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் வந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன?
சரி. ஆ வந்தபடியால் ஐயா பக்கத்தால வராத ஐயா, எனக்கு ரொம்ப அங்கங்கெல்லாம் எரியுதா எனக்கு.
ஏண்டா
ஏ ஏ ஏ மிளகா தூள் தேட.
எரியும நாட்டமா பேச முன்ன புண்டாய்
என்னுடைய பெயர் என்ன?
என்ன துண்டு பேசல இன்னும் யாராரு தான் வாப்பா.
என்னுடைய விருத்தாந்திரம் என்ன? நான் யாரோட்டு பாப்பா சொல்லட்டுமா? வாடி சில்ற
பெரிய
அடியான் சுந்தர உண்ட மாதிரி போதமா.
அடியே அண்ணன் நடை நடந்து அடியே பருவம் உள்ள கோலக்கூயில போல.
சாப்பிட்டியா? சாப்பிடவே இல்லைங்க. வந்து எங்கே சாப்பிட்ட?
கோயில்ல.
சாப்பிட்டியா?
அடியே ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
சாப்பிட்டியா? சாப்பிடவே இல்லைங்க. வந்து எங்கே சாப்பிட்ட?
கோயில்ல.
சாப்பிட்டியா?
அடியே ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
பேச்சு பண்ணாத.
அடியே ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல.
ஆ வா பேசலாமா? வா.
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் நான் வேடமிட்டு வெளியே வந்தவுடன் என்னுடைய வேடத்தை பாராட்டி யாரப்பா பேர் சொல்லுங்க.
ஆ பிள்ளைங்க. ஆ ஆ ஆ ஆ பேர் சொல்லு சார்.
சண்முகம்,
ஆ
சண்முகம் ஐயா அவர்கள், வீராயி அம்மா அவர்கள், மாலவி அக்கா அவர்கள்,
வீராயி, மாலதி, கோகிலா,
ஆ ஆ
கோகிலா அக்கா அவர்கள், விஜய் அண்ணா அவர்கள்
விஜய் மகன்.
ஆ ஆ
தன்னுடைய சொத்தில் இருந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய் என அனைவருமே வாரி வழங்கியுள்ளார்கள்.
சரி சரி.
வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களோ, வாரி வழங்காத அண்ண நல்ல உள்ளங்களோ, அந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் சன்னதி மட்டுமல்லாமல் நான் கும்பிடக்கூடிய கூத்தாண்டவர் கோவில் சன்னதி தங்க கோபுரம் எப்படி வருடா வருடம் ஓங்கி வளர்கிறதோ அதற் போல அவர் குடும்பம் எல்லாம் ஆண் போன பக்கம் அரசு கட்டி ஆண்டு பெண் போன பக்கம் பெற்று பெருகி அவர்கள் எந்தவித குறையும் இல்லாமல் அவர்கள் நீடும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று இந்த பச்சையம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜி
இரு. அது மட்டும் இல்லாத எப்பயுமே குடி கூத்தியாத்தனமாவே இருக்கணும் சாமி. பச்சியாயே அது அது சாமி கும்பிடு. ஓகே தானே? ஆ, எனி டைம் உனக்கு பத்து இருக்கும், இப்ப கவலைப்படாத. ஆ, பத்து வச்சுக்கியா.
அண்ணா, என்னுடைய பேரை சொன்னனே, உனக்கு நுழைஞ்சுதா இல்லையா?
ஆ ஆ சொன்னால் தெரியுமாயா?
அண்ணா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன
சுந்திர உள்ள மாத தோகை மாரதிகள் மெச்ச அந்த மாய் அணிகள் பூண்டு ஆடையும் அலங்கரித்து நான் மெல்லவே நடை நடந்து என் மேனியும் அலங்கரித்து சந்தனம் புனுகு பன்னீர் என சொல்லக்கூடிய என் காலினில் சிலம்பொழிக்க என்னுடைய பெயரோ அழகும் பண்பும் பாசமும் நிறைந்த என்னுடைய பெயரோ பதிசித்ரா தேவி என சொல்லலாம்.
மச்ச? ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி பதித்திரா தேவியாக இருந்தாலும் உன்னையும் பெற்றெடுத்தாங்கல்லவா தாய் தந்தையார்?
இருந்தாலும் ஆமா, எங்க அப்பா ஆறு, அம்மா ஆறு.
ஒப்பா ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டாயா?
என்ன ஆறு ஆறு பன்னெண்டு?
அதாடே மத்தளகாரா என்னதான் சொல்லு, இத்தனை வேட்டக்காரங்க வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பார்த்தேன் இப்படி இல்லை. ஆனா இந்த பிள்ளைக்கு மட்டும் வாய் நல்லா இருக்குதுடா. பரவாயில்ல.
அதை எப்படா கண்டுபிடிச்ச நீ?
அது என்னமோ இருக்க இருக்க தொங்கிட்டே போகுதுடா சண்டாளா.
அண்ணா, பதிசித்ரா தேவியாக நான் இருந்தாலும் என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடிகள் தன் அங்கத்திலே தோல் நடுக துறை நடுக பெற்றெடுத்த தாய் தந்தையா சொல்லட்டுமா?
ஆ இருந்தாலும் யாரு? ஆ ஆறு சொல்றத.
பாடி செல்ற அவ என்ன பத்து மாதம் அம்மம்மா காட்டுமதி.
அம்மா பத்து மாதம் தத்து மந்து பெற்றெடுத்த யாரோ? அம்மா முன்னூறு நத்து மந்து உங்களுக்கு ஈன்ற மாதா. அம்மா என்ன பத்து மாதம் அடியே என்ன தாத்து மச்சி. அடியே என்ன பாக்குடனே போலி பெற்ற மாதா. அடியே பத்து மாதம் தாத்து மந்து பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடிகள் தன்னங்கத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருமா?
ரத்தின சேனா ரத்தின மகாராஜன் என சொல்லலாம்.
சரி சரி, இருந்தாலும் ஆ
அப்படியாக இருந்தாலும் ஆனா எனக்கு காலாகாலத்தில் ஆய்ப்பச்சடி,
ஆகி போச்சுன்னு போய் கழுவிட்டு வந்துடாயா ஓடோடி.
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
என்ன ஒரு ஒரு அறுபத்தஞ்சு வயசு வந்திருப்பியா?
அட என் முன்னாடி உலக்கையை போட்டாங்கடா.
ஏன் உங்க வீட்டுல சாங்கியுமா?
ஓ அப்பா, என் கையில வேப்படையை கொடுத்து என்ன மூலையில உட்கார வச்சுட்டாங்கன்னா சோ எப்படி ஆயாவகிட்ட நான் சொல்றது?
ஏன் பேய் பிடிச்சிச்சா? வாயில தான் சொல்லு.
ஐயோ அண்ணா அப்படி இல்ல, நான் வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன்.
என்ன ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போயிருப்பியா?
அடியே எனக்கு கண்ணு ஆழம் ஆயிடுச்சு.
என்ன கண் ஆபரேஷன் பண்ணிக்குதா?
சோ அப்படி கிடையாது, எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுடி.
கல்யாணம் அந்த பால் டப்பாவை சத்த கொஞ்சம் சாத்தாயா?
ஆமா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
அட கல்யாணம்.
ஆமாடி.
மாலையிட்ட மன்னன் யாருமா?
என் மாலையிட்ட மன்னவர் யார் என்று தெரியுமா?
யாரு?
ஆகாயத்திலே ரதம் ஓட்டக்கூடிய மன்னாதி மன்னன் மகுடுமுடிவேந்தன் தேவாதி தேவன் தேவர்களுக்கெல்லாம் இந்திரன் தேவேந்திர மகாராஜனை விட அழகு வாய்ந்த என்னுடைய மன்னவரின் பெயரோ ஆகாய கந்தர்வன் என சொல்லலாம்.
ஆ ஆ ஓ, ஆகாய காந்திருவன்.
ஆமா, கந்தர்வனாக இருந்தாலும் நாங்கள் அவருக்கு மாலையிட்ட மன்னவர்கள் ஒன்றா இரண்டா மூணா நாளா அஞ்சா ஆறா எத்தனை பேர் தெரியுமா?
சரி சரி. கந்தர்வனாக இருந்தாலும் இரண்டா நாலா அஞ்சா ஆறா எத்தனை பேருமா?
நாங்க ஏழு மனைவிமார்கள் அவருக்கு.
ஓ, ஏழு மனைவிமார்கள்.
ஆமாடி, ஏழு மனைவிமார்களாக இருந்தாலும் தினந்தோறும் எங்களுக்கு என்ன வேலை?
சரி சரி. இருந்தாலும் என்ன வேலை?
நந்தவனம் செல்ல வேண்டும், நறுமலர்களை பறிக்க வேண்டும், பூங்காவனம் செல்ல வேண்டும், புதுமலர்களை பறித்து வந்து என்னோட மன்னனுடைய பாதத்தை பணிய வேண்டும்.
ஆ சரி சரி.
அதனால என்னுடைய தங்கையா என்னுடைய அக்காவாகப்பட்டவள் அரண்மனையில் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ ஆ
அவளை உடனடியாக அழைத்து வா. அனைவரும் சென்று என் மன்னனுடைய பாதத்தை பார்க்க.
அப்படியே ஆகட்டும். வா, ஓடு.